பொதுக்குழு நடைபெற்றதா அல்லது எடப்பாடி பழனிசாமிக்கு பட்டாபிஷேகம் நடைபெற்றதா என்று வித்தியாசம் தெரியாத அளவிற்கு பொதுக்குழுவை நடத்தி மீண்டும் தொண்டர்களை ஏமாற்றுவதற்கு தயாராகிவிட்டது எடப்பாடி கம்பெனி. கடைக்கோடி தொண்டனும் தலைமைக்கு வரலாம் என்கிற விதி மூலம் தலைமை பொறுப்பிற்கு வந்த எடப்பாடி இன்னொரு தொண்டன் தலைமைக்கு வர முடியாத அளவிற்கு விதிகளை மாற்றி சூழ்ச்சி மூலம் கட்சியை அபகரித்ததே எடப்பாடியின் சாதனை. பொதுக்குழு மூலம் இப்போதே முதலமைச்சர் வேட்பாளரை அறிவித்தால் எடப்பாடி தலைமையை நம்பி எப்படி கூட்டணி கட்சிகள் வருவார்கள் என்ற சிறு யோசனை கூட இல்லாமல் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருப்பது வேடிக்கையாக இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் காங்கிரசும் திமுகவும் கூட்டணி அமைத்து தலா நூத்தி பதினேழு இடங்களில் போட்டியிட்ட போது யார் முதல்வர் என்ற விவாதம் எழுந்தது. இதில் இரண்டு தரப்பும் மோதிக்கொள்ள அந்த கூட்டணி படுதோல்வியை அடைந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் கழகம் தோல்வியடைந்ததற்கு முன்கூட்டியே முதலமைச்சர் வேட்பாளரை அறிவித்தது ஒரு முக்கிய காரணமாக கருதப்பட்டது. அதே தவறை தற்போது எடப்பாடி அணியினர் செய்திருப்பது இப்போதே தோல்விக்கான பிம்பத்தை காட்டுகிறது. நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் அனைவரையும் ஒன்றிணைக்க வேண்டும் என்பதை உணர்த்திய போதும் சர்வாதிகார போக்குடன் செயல்படும் எடப்பாடிக்கு மீண்டும் தோல்வியே பரிசாக கிடைக்கும். அனைவரும் ஒன்றிணைந்தால்தான் கூட்டணிக்கு கட்சிகளே வருவார்கள் என்பது யதார்த்தம். உரிமை மீட்போம், கழகம் காப்போம் என்ற கொள்கை முழக்கத்தோடு தொண்டர்களுக்காக அடுத்த அத்தியாயத்தை தொடங்கி இருக்கும் ஐயா ஓ பி எஸ் அவர்களுக்கு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி அம்மா ஆகியோரின் ஆன்மா துணை நின்று வழிநடத்தும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை.